அதாவது நோயோடு இருக்கும்போது நமக்கு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறது முடியாத காரியம், ரொம்ப கஷ்டமான விஷயம். நீங்கள் ஒரு தலைவலி வந்துச்சுன்னா அந்த நோயை எப்படியாவது குணப்படுத்தியே தீரணும் அப்படின்னு தான் யோசிப்பீங்க. அதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க. தலைவலி, வயிற்று வலி, அந்த நேரத்துலலாம் இதை சாப்பிட்ணும் அதை சாப்பிடணும், எதை சாப்பிட்டால் அந்த வயிற்று வலி சரியாகுமோ அதை நான் செய்வதற்கு நான் தயவுதாட்சினே பார்க்க மாட்டேன். அப்படி தான். அப்போ உணவு கட்டுப்பாடு, நீ வந்து உனக்கு ஒரு வயிற்று வலி வந்துருச்சு அல்லது ரத்த சோகை வந்துருச்சு, அப்போ வந்து நீ என்ன பண்ணுவ, மாட்டோட ஈரலை சாப்பிட்டா, ஆட்டு ஈரலை சாப்பிட்டா எனக்கு சரியாயிடும் அப்படின்னா, உனக்கு சரியாகும்னா நீ ஒரு ஆட்டையே கொலை பண்ணிடுவ. அந்த அளவுக்கு ஒரு நோய் என்பது உங்களுக்கு உணவு கட்டுப்பாட்டெல்லாம் கொடுக்க, இதை சாப்பிடணும் இதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது நோய்களோடு இருக்கும்போது ஒரு நோயாளியின் பார்வையில் அந்த இது கிடையாது, அந்த கட்டுப்பாடு கிடையாது. அவருக்கு நோய் குணமாகணும், அதுதான் அவருடைய முதல் நோக்கம், நோய் குணமாக வேண்டும். அதுபோல் தலைவலி வந்துருச்சா இதை பண்ணணும் அதை பண்ணக்கூடாது, எதை சாப்பிட்டால் எனக்கு தலைவலி குணமாகும், அதைத்தான் அவங்க பார்ப்பாங்க. அதனால் ஒரு நோயாளியாக ஆயிட்டீங்கனாலே உங்களுக்கு உணவு கட்டுப்பாடு என்பது இருக்காது. ஆரோக்கியமானவங்களால் மட்டும்தான் உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்க முடியும். அதனால் இப்போ நோயாளி ஆகிட்டோம், உணவு கட்டுப்பாடு இல்லாதனால தான் நம்ம நோயாளியாகவே மாறினோம் மனிதர்கள். பாருங்கள், உணவு கட்டுப்பாடு இல்லாதனால தான் நம்ம நோயாளியாகவே அந்த நோய் என்கிற உலகத்திற்குள் நுழைந்து விட்டோம். இப்போ அந்த உலகத்துலேருந்து நம்ம விடுபடணும், பின்னோக்கி வரணும் அப்படின்னா அப்போ நம்ம உணவு கட்டுப்பாட்டை உணவு கட்டுப்பாட்டையும் கடைபிடிக்கணும். அதே நேரத்தில் அந்த நோயினால் என்னது உணவு கட்டுப்பாடு இன்மை, இந்த மருந்து இருக்குல்ல, மருந்து தான் ஒரு அந்த மருந்தில் கட்டுப்பாடு இருக்கக்கூடாது. அந்த உணவு கட்டுப்பாட்டை மருந்துக்கு கட்டுப்பாடே கிடையாது. உணவு கட்டுப்பாடு என்பது உணவு என்பது வேறு, மருந்து என்பது வேறு. அப்படி இருக்கும்போது மருந்துகளில் இது நான் வந்து நான்வெஜ்ஜி வெஜிடேரியன் அதெல்லாம் நீ ஆராயவே கூடாது. மருந்துகளுக்கு நான் வெஜிடேரியன் கிடையாது. சைவம் அசைவம் மருந்துகளுக்கு பொருந்தாது, உணவுக்கு மட்டும்தான் பொருந்தும். அப்போ நோயாளிகள் வந்து உணவு கட்டுப்பாட்டை உணவுகளில் கடைபிடிக்க வேண்டும், மருந்துகளில் கடைபிடிக்கக்கூடாது. மருந்துகளில் நான் வெஜிடேரியன், நான் வந்து முட்டை சாப்பிட மாட்டேன், நான் வந்து மாமிசம் சாப்பிட மாட்டேன், ஆனால் என்னுடைய மாத்திரைகளில் மாடுகளின் எலும்புகள் அரைக்கப்பட்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஒரு மீன் மாத்திரையெல்லாம் சொல்கிறாங்க, மீனோட கொழுப்பை உருக்கி தயாரிக்கப்படுகிற அந்த மீன் மாத்திரை, மீன் எண்ணெய், அதை நான் சாப்பிட்லாமா அப்படின்னா, அதான் சொல்கிறேன்ல, நோய்க்கு கட்டுப்பாடு கிடையாது, நோயை குணப்படுத்த வேண்டும், அதுதான் முக்கியம். அப்போது நோயாளிகளுக்கு மருந்துகளில் சைவம் அசைவம் கிடையாது, ஆனால் உணவுகளில் உண்டு. அந்த கட்டுப்பாடற்ற ஒரு பார்வை வந்துடும் நோயாளிக்கு, ஒரு கட்டுப்பாடற்ற பார்வை, பயம் வந்துடும் நோயாளிக்கு, மரண பயம் வந்துடும். அப்போ நோயிலேருந்து நான் அந்த வலியை தாங்க முடியாது, அப்போ எனக்கு நோய் சரியாகணும் அப்படிங்கும்போது எனக்கு அந்த நான் சைவமா அசைவமாங்கிறதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். அப்போ அந்த பார்வை, அந்த கட்டுப்பாடற்ற பார்வை இருக்குல்ல, நான் பார்க்க மாட்டேன் சைவமா அசைவம், அது எங்கே மட்டும் சாத்தியமாக இருக்கணும்? மருந்துகளில் தான் சாத்தியமாக இருக்கணும். மருந்துகளில் தான் நீ உனது நோய் குணமாக வேண்டும் என்றால் நீ அசைவத்தை கூட எடுத்துக்கோ, ஆனால் உணவு இருக்குல்ல, அது என்றைக்கும் கட்டுப்பாடோடு தான் இருக்கணும். உணவு கட்டுப்பாடு என்பது எப்போதும் கடைபிடிக்கப்பட வேண்டும். உணவுகளில் நீ சைவம் அசைவம் பாரு, ஆனால் மருந்தாக நினைத்து நீ சாப்பிடுகிற ஒன்றில் அசைவம் சைவம் பார்க்காதே.
அசைவம் சைவம் பார்க்காது. அதனால் வந்து ஒரு தலைவலி வந்துருச்சுன்னா உடனே என்ன தோணும்? ஒரு டீ குடிக்கணும்னு தான் தோணும். ஆனால் டீ குடிக்கக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு நீ கடைபிடிக்கிற அப்படின்னா, அப்படிப்பட்டவங்களுக்கு கூட ஒரு தலைவலி வரும்போது டீ குடிக்கணும்னு தோணும். அப்போ அந்த டீ வந்து ஒரு மருந்தாக நீ நினைக்கிற, அந்த டீயை மருந்தாக நினைக்கிறாய். தலைவலி முடிஞ்ச உடனே அந்த அந்த மருந்தை நீ நிறுத்தி விட வேண்டும். ஆனால் என்னென்னா, தலைவலி வருதுன்னு சொல்லிட்டு நீ டீ குடிக்கக்கூடாதுன்னு நினச்ச, ஆனால் தலைவலி வருதுன்னு நினச்சி டீ குடிக்கிற. அப்புறம் அடுத்தடுத்த டீ அது அடுத்த உணவுகளை அரிசி உணவுகளை சாப்பிட சொல்லும், சோறை சாப்பிட சொல்லும். டீ குடித்தா அது வந்து இன்னொரு உணவை, இன்னொரு ஆசையை கிளப்பும். இப்படி பலவிதமான அப்படி உள்ள உங்கள் உணவு கட்டுப்பாடே அது கொலாப்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு நோயை குணப்படுத்தும் போது ரொம்ப எச்சரிக்கையாக நம்ம இருக்கணும். ஒரு தலைவலி வருது அப்படிங்கும்போது நீங்கள் டீ குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் டீயை குடிக்க வைக்கும் அது தலைவலி. ஏன்னா நோய் தலைவலி சரியானா போதும் நான் எதை வேணாலும் செய்வேன் அப்படிங்கிற அந்த உணர்வு அப்போ உங்களுக்கு இருக்கும். இப்படியே வந்து நமக்கு ஒரு புரிதல் இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? தலைவலி வரும்போது என்னால் வந்து ஏன் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியல, எதற்காக உணவு கட்டுப்பாட்டையெல்லாம் நான் மீறேன்? தலைவலி குணமாகணும்னா நான் ஏன் எதை வேணாலும் செய்வதற்கு தயாராக இருக்கேன்? சோறு சாப்பிட்டா சோறு சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் ஒரு தலைவலி வரும்போது சோறு சாப்பிட்டா தலைவலி போயிடும் அப்படின்னா நான் சோறை சாப்பிட்றதுக்கு நான் தள்ளப்படுகிறேன். சோறை சாப்பிடுவதற்கு நான் வந்து என்னுடைய கட்டுப்பாடுகளை திறந்து விடுகிறேன், தளர்த்தி விடுகிறேன். அப்புறம் அடுத்தடுத்து சோறு சாப்பிட வச்சிருது. தலைவலி சரியாயிடுச்சு, ஆனால் அடுத்தடுத்து சோறு சாப்பிட வச்சிருது. அந்த அந்த பழக்கம். ஒரு தடவை சோறு சாப்பிட்டேன்னா அடுத்தடுத்து சோறு சாப்பிடுறது. இப்படி நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இதில் வந்து நான் ஒரு விஷயத்தை, நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கேன். மருந்துகளில் சைவம் கிடையாது, அசைவம் கிடையாது. மருந்துகள் என்பது நோயை குணப்படுத்துறதுக்கு தான். நோயை குணப்படுத்துறதுக்கு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம்.